Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் பாம்பன் சுவாமிகள் அருளிச் செய்த ஸ்ரீ சண்முக கவசத்தின் பதினோராம் பாடல் தொடங்கி பதினைந்தாம் பாடல் வரை நாம் சிந்திக்க இருக்கிறோம். ஞானிகளை வழிபட பிணி அகலும், ஞானிகள் விழிபட பாவம் போகும். முருகக் கடவுள் தமிழ்க்கடவுளாவார். முருகனை நேரில் தரிசித்த அருளாளர்களின் வரிசையில் முக்கிய இடத்தை பிடித்தவர் ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் ஆவார். பாம்பனில் அவதரித்து தமிழகத்தின் பல பகுதிகளில் குக சாயுஜ்யத்தை நிலைநாட்டி வான்மீக முனிவர் தவம் செய்த மருந்தீஸ்வரர் உறையும் திருவான்மியூரில் முக்தியடைந்தது தமிழகம் செய்த தவப்பயனாகும். குன்றுதோறாடும் குமரனின் பேரருள் பெற்ற புண்ணியவான். மகான்கள் என்றென்றும் சமாதியில் வாசம் செய்பவர்கள். உலகம் அழிந்தாலும் சூரியனும் பூமியும் அப்படியேதான் இருக்கும். மனிதர்கள் அழிவார்கள், மகான்கள் மாண்டு போவதில்லை. யுகம் யுகமாக மகான்களின் ஆத்மா இந்த இடத்தில் நாம் விடும் மூச்சு காற்றோடு காற்றாக கலந்திருக்கும். மின்சார கம்பியில் மின்சாரம் செல்கிறது. நெய்வேலியில் உற்பத்தி செய்தாலும் அடுத்த நொடி அது சென்னைக்கு வருகிறது. வேண்டியவர்களுக்கு கம்பி மூலம் மின்சாரத்தை பகிர்மானம் செய்கிறோம். அதுபோல் இந்த சுப்பிரமணிய பரவெளியில் கலந்திருக்கும் பாம்பன் சுவாமிகளின் ஜீவ ஆத்மா எங்கும் நிறைந்த அண்டத்தில் மின்சாரம் போல் உலவுகிறது. திருவான்மியூரில் இருக்கும் அதே பூமிதான் எங்கும் விரிந்துள்ளது. பாம்பன் சுவாமிகள் பாடல் படிக்கும் இடத்திலெல்லாம் மின் இணைப்பு போன்று பாம்பன் சுவாமிகள் நேரில் வந்து இருளை அகற்றி ஒளியை நிச்சயம் வழங்குவார் என்ற நம்பிக்கையுடன் நாம் சண்முக கவசத்தின் பதினோராம் பாடலை நாம் தொடர இருக்கிறோம். ஓங்கிய சீற்றமே கொண்டு உவனிவில் வேல் சூலங்கள் தாங்கிய தண்டமெக்கம் தடிபரசு ஈட்டி ஆதி பாங்குடை ஆயுதங்கள் பகைவர் என்மேலே ஒச்சின் தீங்கு செய்யாமல் என்னை திருக்கை வேல் காக்க காக்க என்று பதினோராம் பாடல் அமைகிறது.
வாள், வில், வேல், சூலம், சக்கரம், தடி, தண்டு, ஈட்டி முதலிய கொல்லும் ஆயுதங்களை பகைவர் கோபத்தோடு என் மீது எறிந்தால் அவற்றால் எனக்கு எவ்வித தீங்கும் நேரிடாமல் முருகனின் திருக்கைவேல் காக்க காக்க என்பது பதினோராம் பாடலின் பொருளாக அமைகிறது. தொடர்வது பனிரெண்டாம் பாடலும் அதற்கான பொருளும். ஔவியம் உளர் ஊன் உண்போர் அசடர் பேய் அரக்கர் புல்லர் தெவ்வர்கள் எவரானாலும் திடமுடன் என்னை மற்கட்டத் தவ்வியே வருவாராயில் சராச்சரம் எல்லாம் புரக்கும் கவ்வுடை சூரசண்டன் கை அயில் காக்க காக்க என்று பனிரெண்டாம் பாடல் அமைகிறது. பொறாமைக்காரர், புலால் உண்போர், மூடர், அரக்கர், பேய், பகைவர் எவரானாலும் எனக்கு கெடுதி செய்ய உறுதி பூண்டு மல்போரில் என்னை கட்டிப்பிடிக்க பாய்ந்தார்களானால் அகில உலகத்தையும் காக்கும் பெருமையை உடைய சூரசம்ஹார மூர்த்தியின் திருக்கைவேல் காக்க காக்க என்று முருகனிடம் இறைஞ்சுகிறார் பாம்பன் சுவாமிகள். தொடர்வது பதிமூன்றாம் பாடலும் அதற்கான பொருளும். கடுவிட பாந்தள் சிங்கம் கரடி நாய் புலி மா யானை கொடிய கோணாய் குரங்கு கோலமார் சாலஞ் சம்பு நடையுடை எதனாலேனும் நான் இடர்பட்டிடாமற் சடுதியில் வடிவேல் காக்க சானவி முளைவேல் காக்க என்று பதிமூன்றாம் பாடல் அமைகிறது. விஷமுள்ள பாம்பு, சிங்கம், கரடி, நாய், புலி, குதிரை, யானை, ஓநாய், குரங்கு, நரி, காட்டுப்பன்றி, பூனை முதலான வேறு கால்நடை பிராணிகள் எவற்றினாலும் நான் துன்புறாமல் விரைவாக வந்து வடிவேல் காக்க, கங்கை மைந்தன்வேல் காக்க என்று பதிமூன்றாம் பாடலின் பொருள் அமைகிறது. தொடர்வது பதினான்காம் பாடலும் அதற்கான பொருளும். ஞகரமே போல் தழுகி ஞானவேல் காக்க வன்புள் சிகரித்தேள் நண்டுக்காலி செய்யநேரால பல்லி நகமுடை யோந்தி பூரான் நளிவண்டு புலியின் பூச்சி உகமிசை இவையால் எற்கோர் ஊரிலாது ஐவேல் காக்க என்று பதினான்காம் பாடல் அமைகிறது. ஞ என்னும் எழுத்து பிற எழுத்துக்களை இணைத்துக் கொள்வது போல் என்னையும் ஞானவேல் காக்க, வலிய பறவைகளும் எலி, தேள், நண்டு தெருக்கால், செய்யான், விஷப்பல்லி, ஓணான், பூரான், சீத மண்டலம், சிலந்தி இவற்றால் இவ்வுலகில் எனக்கு ஒரு தீங்கும் நேரிடாமல் ஐயனின் வேல் காக்க என்பது பதினான்காம் பாடலின் பொருளாக அமைகிறது. நிறைவாக வருவது பதினைந்தாம் பாடலும் அதற்கான பொருளும். சலத்திலும் வன் மீனேறு தண்டுடை திருக்கை மற்றும் நிலத்திலும் சலத்திலும் தான் நெடுந்துயர் தரற்கே உள்ள குலத்தினால் நான் வருத்தம் கொண்டிடாது அவ்வவ்வேளை பலத்துடன் இருந்து காக்க பாவகி கூர்வேல் காக்க என்று நிறைவான பதினைந்தாம் பாடல் அமைந்துள்ளது. தடி போன்ற வாலுள்ள திருக்கை மீன் தவளை முதலியவற்றாலும் மேலும் நிலத்திலும் நீரிலும் கொடுந்துன்பம் தரக்கூடிய உயிரினங்களாலும் நான் துன்பமடையாமல் ஆபத்து நேரக்கூடிய அவ்வேளைகளில் என்னுடன் இருந்து அக்னியை உடலாகக் கொண்ட முருகனின் சுடர்வேல் காக்க வேண்டும் என்று பதினைந்தாம் பாடலின் பொருள் அமைகிறது. நாளைய நிகழ்வில் ஸ்ரீ சண்முக கவசத்தின் பதினாறாம் பாடல் தொடங்கி இருபதாம் பாடல் வரை பாடல்களையும் அதற்கான பொருளையும் நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் பாம்பன் சுவாமிகள் அருளி செய்த ஸ்ரீ சண்முக கவசத்தின் பதினோராம் பாடல் தொடங்கி பதினைந்தாம் பாடல் வரை பாடல்களையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar YouTube சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.